இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தோராம் தேதி இலங்கையர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான நாள். அன்றைய தினம் இந்நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ளது. அந்த தேர்தலுக்காக முப்பத்தொன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்களில் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி அனுரகுமார திசாநாயக்க, ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி சஜித் பிரேமதாச, சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ranilwickramasinga ஆகியோர் முக்கிய போட்டியாளர்களாக இருக்கிறார்கள். சாதாரணமாகவே இவ்வாறான தேர்தல்களில் வெற்றியின் அலை எந்த பக்கம் என்பதை கருத்து கணிப்புகள் ஊடாக ஓரளவு ஊகிக்கக்கூடியதாக இருக்கும். சில தொகுதிகளின் தேர்தல் முடிவுகளுக்கு அமைய அது குறித்தான ஒரு எதிர்வு கூறலை கூறலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இதுவரை இடம்பெற்ற எட்டு ஜனாதிபதி தேர்தல்களில் வெற்றி பெற்ற ஒவ்வொரு வேட்பாளரும் வெற்றியை தனதாக்கிய ஒரே மாவட்டமாக பொலன்னறுவை மாவட்டம் உள்ளது. அதற்கமைய மின்னேரியா, பொலன்னறுவை, மெதிரிகிரிய ஆகிய மூன்று தொகுதிகளையும் வென்ற வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தலிலும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பொலன்னறுவை மாவட்டத்தின் அந்த மூன்று தொகுதிகளுக்கு மேலதிகமாக இந்நாட்டின் ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தல்களிலும் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் வென்ற ஐந்து தொகுதிகள் உள்ளன. அன்று முதல் இன்று வரை எமது நாட்டில் இடம்பெற்ற ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தல்களிலும் அந்த ஐந்து ஆசனங்களை வெற்றியீட்டிய வேட்பாளருக்கு ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அப்படி இருக்கையில் இன்று நாம் இந்நாட்டில் வெற்றி வாகை சூடிய ஒவ்வொரு ஜனாதிபதியும் வெற்றி பெற்ற அந்த மிக விசேடமான தேர்தல் தொகுதிகள் தொடர்பான தகவலையே வழங்க உள்ளோம். எனவே இந்த முக்கியமான காணொளியின் இறுதி தருணம் வரை எங்களோடு இணைந்திருங்கள். முதலாவது கொழும்பு மாவட்டம் ரத்மலானை தொகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு நோயல் தித்தவெல்ல ஆணைக்குழு முன்னெடுத்த எல்லை நிர்ணய நடவடிக்கையின் பின்னர் கொழும்பு மாவட்டத்திற்குள் புதிதாக பல தொகுதிகள் உருவாக்கப்பட்டன. அதில் தெஹிவளை கல்கிஸ்ஸ தொகுதியின் ஒரு பகுதி உடைக்கப்பட்டு ரத்மலானை என்ற புதிய தொகுதி உருவாக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை இந்த தொகுதியில் வெற்றி பெற்ற ஜனாதிபதி வேட்பாளர்கள் பெற்றுக்கொண்ட வாக்கு வீதங்களை இப்போது நாம் பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு ஜனாதிபதி தேர்தல் ஜே ஆர் ஜெயவர்தன ஐக்கிய தேசிய கட்சி ஐம்பத்து ஐந்து தசம் எட்டு எட்டு வீதமான வாக்குகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு ஜனாதிபதி தேர்தல் ரணசிங்க பிரேமதாச ஐக்கிய தேசிய கட்சி நாற்பத்தி ஏழு தசம் எட்டு இரண்டு வீத வாக்கு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு ஜனாதிபதி தேர்தல் சந்திரிகா பண்டாரநாயக்க பொதுஜன ஐக்கிய முன்னணி அறுபத்தி ஒன்பது தசம் பூஜ்ஜியம் நான்கு வீத வாக்குகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ஜனாதிபதி தேர்தல் சந்திரிகா பண்டாரநாயக்க பொதுஜன ஐக்கிய முன்னணி ஐம்பத்தி இரண்டு தசம் பூஜ்ஜியம் இரண்டு வீத வாக்குகள். இரண்டாயிரத்து ஐந்து ஜனாதிபதி தேர்தல் மஹிந்த ராஜபக்ஷ ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு ஐம்பது தசம் எட்டு நான்கு வீத வாக்குகள். இரண்டாயிரத்து பத்து ஜனாதிபதி தேர்தல் மஹிந்த ராஜபக்ஷ ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு ஐம்பத்து மூன்று தசம் ஒன்று ஆறு வீத வாக்குகள். இரண்டாயிரத்து பதினைந்து ஜனாதிபதி தேர்தல் மைத்ரிபால சிறிசேன புதிய ஜனநாயக முன்னணி ஐம்பத்து ஐந்து தசம் ஏழு ஆறு வீத வாக்குகள். இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தல் கோட்டாபய ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஐம்பத்தி ஒன்று தசம் நான்கு எட்டு வீத வாக்குகள். இரண்டாவது கொழும்பு மாவட்டத்தின் மொரட்டுவ தேர்தல் தொகுதி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஓராம் ஆண்டு அரச மந்திரி சபை யுகத்திலிருந்தே மொரட்டுவை தொகுதி உள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் உள்ள பழமையான தேர்தல் தொகுதியாக இது உள்ளது. மொரட்டுவ தொகுதியின் இதுவரை இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் பெற்றுக்கொண்ட வாக்கு வீதங்கள் அடுத்து. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு ஜனாதிபதி தேர்தல் ஜே ஆர் ஜெயவர்தன ஐக்கிய தேசிய கட்சி ஐம்பத்து நான்கு தசம் ஆறு பூஜ்ஜியம் வீதம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு ஜனாதிபதி தேர்தல் ரணசிங்க பிரேமதாச ஐக்கிய தேசிய கட்சி நாற்பத்தி எட்டு தசம் ஏழு ஏழு வீத வாக்குகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு ஜனாதிபதி தேர்தல் சந்திரிகா பண்டாரநாயக்க பொதுஜன ஐக்கிய முன்னணி அறுபத்து நான்கு தசம் இரண்டு ஆறு வீத வாக்குகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ஜனாதிபதி தேர்தல் சந்திரிகா பண்டாரநாயக்க பொதுஜன ஐக்கிய முன்னணி ஐம்பத்தி இரண்டு தசம் ஒன்று ஆறு வீத வாக்குகள். இரண்டாயிரத்து ஐந்து ஜனாதிபதி தேர்தல் மஹிந்த ராஜபக்ஷ ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு ஐம்பத்தி இரண்டு தசம் ஒன்று ஏழு வீத வாக்குகள். இரண்டாயிரத்து பத்து ஜனாதிபதி தேர்தல் மஹிந்த ராஜபக்ஷ ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு ஐம்பத்தி ஏழு தசம் ஒன்பது ஒன்பது வீத வாக்குகள். இரண்டாயிரத்து பதினைந்து ஜனாதிபதி தேர்தல் மைத்ரிபால சிறிசேன புதிய ஜனநாயக முன்னணி ஐம்பது தசம் ஆறு மூன்று வீத வாக்குகள். இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தல் கோட்டாபய ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஐம்பத்தி ஏழு தசம் எட்டு மூன்று வீத வாக்குகள். மூன்றாவது கம்பஹா மாவட்டத்தின் கட்டான தேர்தல் தொகுதி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வால்டர் தலகொடபிட்டிய ஆணைக்குழு முன்வைத்த எல்லை நிர்ணயத்தின் பின்னர் கம்பஹா மாவட்டத்திற்குள் புதிதாக சில தொகுதிகள் உருவாக்கப்பட்டன. அதில் நீர்கொழும்பு தொகுதியின் ஒரு பகுதி பிரிக்கப்பட்டு கட்டான எனும் பெயரில் புதிய தொகுதி உருவாக்கப்பட்டது. கட்டான தொகுதியில் இதுவரை இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் பெற்றுக்கொண்ட வாக்கு வீதங்களை இப்போது பார்ப்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு ஜனாதிபதி தேர்தல் ஜே ஆர் ஜெயவர்தன ஐக்கிய தேசிய கட்சி ஐம்பத்தி இரண்டு தசம் ஆறு மூன்று வீத வாக்குகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு ஜனாதிபதி தேர்தல் ரணசிங்க பிரேமதாச ஐக்கிய தேசிய கட்சி ஐம்பத்தி ஒன்று தசம் இரண்டு பூஜ்ஜியம் வீத வாக்குகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு ஜனாதிபதி தேர்தல் சந்திரிகா பண்டாரநாயக்க பொதுஜன ஐக்கிய முன்னணி அறுபத்தி இரண்டு தசம் எட்டு மூன்று வீத வாக்குகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ஜனாதிபதி தேர்தல் சந்திரிகா பண்டாரநாயக்க பொதுஜன ஐக்கிய முன்னணி ஐம்பத்து ஒன்பது தசம் எட்டு இரண்டு வீத வாக்குகள். இரண்டாயிரத்து ஐந்து ஜனாதிபதி தேர்தல் மஹிந்த ராஜபக்ஷ ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு ஐம்பத்து நான்கு தசம் இரண்டு மூன்று வீத வாக்குகள். இரண்டாயிரத்து பத்து ஜனாதிபதி தேர்தல் மஹிந்த ராஜபக்ஷ ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு அறுபது தசம் பூஜ்ஜியம் நான்கு வீத வாக்குகள். இரண்டாயிரத்து பதினைந்து ஜனாதிபதி தேர்தல் மைத்ரிபால சிறிசேன புதிய ஜனநாயக முன்னணி ஐம்பத்து ஒன்று தசம் நான்கு ஒன்பது வீத வாக்குகள். இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தல் கோட்டாபய ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஐம்பத்தி எட்டு தசம் ஒன்று பூஜ்ஜியம் வீத வாக்குகள். நான்காவது கம்பஹா மாவட்டம் ஜாயல தேர்தல் தொகுதி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட எல்லை நிர்ணய நடவடிக்கையின் போது பழைய கம்பஹா தொகுதியின் ஒரு பகுதி பிரிந்து ஜாயல எனும் பெயரில் புதிய தொகுதி உருவாக்கப்பட்டது. ஜாயல தொகுதியின் இதுவரை இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் பெற்றுக்கொண்ட வாக்கு வீதங்கள் அடுத்து. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு ஜனாதிபதி தேர்தல் ஜே ஆர் ஜெயவர்தன ஐக்கிய தேசிய கட்சி ஐம்பத்து எட்டு தசம் இரண்டு பூஜ்ஜியம் வீத வாக்குகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு ஜனாதிபதி தேர்தல் ரணசிங்க பிரேமதாச ஐக்கிய தேசிய கட்சி ஐம்பத்தி இரண்டு தசம் ஐந்து நான்கு வீத வாக்குகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு ஜனாதிபதி தேர்தல் சந்திரிகா பண்டாரநாயக்க பொதுஜன ஐக்கிய முன்னணி அறுபத்து மூன்று தசம் எட்டு பூஜ்ஜியம் வீத வாக்குகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ஜனாதிபதி தேர்தல் சந்திரிகா பண்டாரநாயக்க பொதுஜன ஐக்கிய முன்னணி ஐம்பத்து ஆறு தசம் ஆறு நான்கு வீத வாக்குகள். இரண்டாயிரத்து ஐந்து ஜனாதிபதி தேர்தல் மஹிந்த ராஜபக்ஷ ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு ஐம்பத்து ஒன்று தசம் ஒன்பது ஆறு வீத வாக்குகள். இரண்டாயிரத்து பத்து ஜனாதிபதி தேர்தல் மஹிந்த ராஜபக்ஷ ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு ஐம்பத்து எட்டு தசம் மூன்று ஒரு வீத வாக்குகள். இரண்டாயிரத்து பதினைந்து ஜனாதிபதி தேர்தல் மைத்ரிபால சிறிசேன புதிய ஜனநாயக முன்னணி ஐம்பத்தி இரண்டு தசம் பூஜ்ஜியம் ஒரு வீத வாக்குகள். இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தல் கோட்டாபே ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஐம்பத்து எட்டு தசம் ஏழு ஆறு வீத வாக்குகள். ஐந்தாவது குருநாகல் மாவட்டம் மாவத்தகம தேர்தல் தொகுதி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு வால்டர் தலகொடபிட்டிய ஆணைக்குழு முன்வைத்த எல்லை நிர்ணய அறிக்கைக்கமைய குருநாகல் மாவட்டத்தில் புதிதாக சில தொகுதிகள் உருவாக்கப்பட்டன. அதில் குருநாகல் தொகுதியின் ஒரு பகுதி பிரிக்கப்பட்டு மாவத்தகம எனும் பெயரில் புதிய தொகுதி உருவாக்கப்பட்டது. மாவத்தகம தொகுதியில் இதுவரை இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் பெற்றுக்கொண்ட வாக்கு வீதங்கள் அடுத்து. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு ஜனாதிபதி தேர்தல் ஜே ஆர் ஜெயவர்தன ஐக்கிய தேசிய கட்சி ஐம்பத்து ஆறு தசம் மூன்று இரண்டு வீத வாக்குகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு ஜனாதிபதி தேர்தல் ரணசிங்க பிரேமதாச ஐக்கிய தேசிய கட்சி ஐம்பத்து மூன்று தசம் ஒன்று மூன்று வீத வாக்குகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு ஜனாதிபதி தேர்தல் சந்திரிகா பண்டாரநாயக்க பொதுஜன ஐக்கிய முன்னணி அறுபத்து ஒன்று தசம் ஏழு பூஜ்ஜியம் வீத வாக்குகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ஜனாதிபதி தேர்தல் சந்திரிகா பண்டாரநாயக்க பொதுஜன ஐக்கிய முன்னணி நாற்பத்தி எட்டு தசம் ஐந்து இரண்டு வீத வாக்குகள். இரண்டாயிரத்து ஐந்து ஜனாதிபதி தேர்தல் மஹிந்த ராஜபக்ஷ ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு ஐம்பது தசம் ஒன்று நான்கு வீத வாக்குகள். இரண்டாயிரத்து பத்து ஜனாதிபதி தேர்தல் மஹிந்த ராஜபக்ஷ ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு ஐம்பத்து ஒன்பது தசம் ஒன்று மூன்று வீத வாக்குகள். இரண்டாயிரத்து பதினைந்து ஜனாதிபதி தேர்தல் மைத்ரிபால சிறிசேன புதிய ஜனநாயக முன்னணி ஐம்பத்து ஒன்று தசம் இரண்டு இரண்டு வீத வாக்குகள். இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தல் கோட்டாபே ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஐம்பத்து ஐந்து தசம் ஒன்று நான்கு வீத வாக்குகள். அன்று முதல் இன்று வரை எமது நாட்டில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஆட்சிக்கு வந்த ஒவ்வொரு ஜனாதிபதியும் வெற்றி பெற்றுள்ள மேற்குறிப்பிட்ட ஐந்து தொகுதிகள் ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் வெற்றியின் அலை யார் பக்கம் இருக்கிறது என்பதை அடையாளம் காண்பதற்கான வழியாக இருந்தது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலும் வெற்றி வேட்பாளர் அநேகமாக இந்த ஐந்து ஆசனங்களையும் வெற்றி கொள்ளலாம். எமது யூடியூப் தளத்தோடு இணைந்திருக்கின்ற நீங்களும் உங்கள் தொகுதியில் அதிக ஆதரவு யாருக்கு உள்ளது என்பதை இந்த வீடியோவின் கீழ் கமெண்ட் செய்யுங்கள்.